இயேசுவின் இரண்டாம் வருகை. மனனவசனம்.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன்.
நம் உபதேசங்களில் மிகவும் முக்கியமானது இயேசுவின் இரண்டாம் வருகை. புதிய ஏற்பாட்டில் 300 தடவைக்கு மேல் அது சொல்லப்பட்டுள்ளது. அவருடைய இரண்டாம் வருகை இல்லையேல் நம்முடைய விசுவாசம் வீண். நம் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது என்று நற்செய்தி பணியை செய்யும்படி நம்மை தூண்டுவது இந்த மகிமையான சத்தியம்தான். நாம் எதிர்பார்ப்பதற்கு அதிகமாக காலதாமதமாகும் போது அவர் திரும்ப வருவதாக சொன்ன வாக்குத்தத்தத்தின் மேல் நமக்கு நம்பிக்கை குறையும் என்று சிலர் சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படி எதுவும் நடந்ததாக தெரியவில்லை. கிறிஸ்துவின் வருகை பற்றிய ஆசை அதிகம் அதிகமாய் பலத்து கொண்டுதான் வருகிறது. நம்முடைய மகாதேவனும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையான வருகையை பற்றிய ஆனந்த பாக்கியத்தை குறித்து இந்த வாரம் நாம் படிக்கப் போகிறோம்.
நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகா தேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது.
வாக்குத்தத்தம்.
திருவிருந்துக்கு பிறகு சீடர்களிடம் இயேசு பேசின பொழுது அவர்கள் அப்போதைக்கு செல்ல முடியாத ஓர் இடத்திற்கு தாம் போவதாக சொன்னார். யோவான் 13:33.
பிள்ளைகளே, இன்னும் கொஞ்ச காலம் நான் உங்களுடனே கூட இருப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள். ஆனாலும் நான் போகிற இடத்துக்கு நீங்கள் வரக்கூடாதென்று நான் யூதரோடே சொன்னது போல இப்பொழுது உங்களோடும் சொல்லுகிறேன்.
அவரை விட்டு பிரிவது சீடர்களுக்கு மிகுந்த வருத்தத்தையும் பயத்தையும் கொடுத்தது. ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர்? நான் ஏன் உமக்கு பின்னே வரக்கூடாது என்று பேதுரு கேள்வி கேட்டான். யோவான் 13:36-37. அவருடைய ஆசை கிறிஸ்துவுக்கு தெரியும். அதனால் இந்த பிரிவு தற்காலிகமானதுதான் என்று அவர்களிடத்தில் சொன்னார். யோவான் 14:1-3 சொல்லுகிற வாக்குத்தத்தங்கள் யாவை? இவை ஏன் உங்களுக்கு முக்கியமானவை? ஆண்டவரின் வாக்குத்தத்தம் அழுத்தம் திருத்தமாக கொடுக்கப்பட்டுள்ளது. கிரேக்க மொழியில் நான் வருகிறேன் என்று இருக்கிறது. தம்முடைய வருகையின் நிச்சயத்தை இயேசு வலியுறுத்துகிறார். நான் ஒருவேளை வருவேன் என்று சொல்லவில்லை, நான் வருகிறேன் என்று சொல்லுகிறார். தம்முடைய வருகையை பற்றி பேசின போதெல்லாம் உறுதியான தொனியோடுதான் அவர் பேசியிருக்கிறார். எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் செய்ய முடியாத காரியங்களை நாம் சில சமயங்களில் வாக்குறுதியாக கொடுக்கிறோம். இயேசு அப்படி செய்யவில்லை. அவர் சொன்னதை செய்கிறவர். அதை அவர் பலமுறை நிரூபித்திருக்கிறார். அவரை நம்பலாம். அவர் உலகத்திற்கு மனிதராக வரப்போவதை பற்றி தாவீதின் மூலம் பேசிய போது, இதோ நான் வருகிறேன் என்றார். சங்கீதம் 40:7. அவர் சொன்னபடி வந்தார். எபிரேயர் 10:5-7. அவர் முதலாவது வந்தது நிச்சயம் என்பதால் இரண்டாவது வரப்போவதும் நிச்சயமானதாய் இருக்கிறது. இயேசு தமது பூலோக ஊழியத்தின் போது கவலையோடு இருந்த ஒரு தகப்பனிடம், பயப்படாதே, விசுவாசி, உன் மகள் சுகமாவாள் என்றார். லூக்கா 8:50. அவர் சொன்னபடியே அந்த தகப்பன் யவீருவின் மகள் சுகமானாள். அதற்கு முன்னர் அவள் மரித்த நிலையில் இருந்த போதிலும் அவர் சொன்னபடியே அவள் சுகமானாள். தம்முடைய மரணத்திற்கு 3 நாட்களுக்கு பிறகு கல்லறையிலிருந்து தாம் உயிரோடு வரப்போவதாகச் சொன்னார்.
அதையும் அவர் சொன்னபடியே செய்தார். பரிசுத்த ஆவியானவரை தருவதாக சீடர்களுக்கு வாக்குரைத்தார். சரியான நேரத்திலே அவர் சொன்னபடியே அவரை அனுப்பி வைத்தார். கடந்த காலத்தில் ஆண்டவர் சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றியிருப்பதால் அதுவும் நடக்க முடியாது என்று சொல்லக்கூடிய காரியங்களை கூட அவர் நிறைவேற்றியிருப்பதால் நான் வருவேன் என்று அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தையும் நிறைவேற்றுவார் என்று நாம் நம்பலாம். இரண்டாம் வருகையின் நோக்கம். மீட்பின் திட்டத்தில் மிக முக்கியமான பகுதி இரண்டாம் வருகையில் தான் நிறைவேறுகிறது. கிறிஸ்து மீண்டும் பூமிக்கு வராவிட்டால் அவர் மனிதராய் வந்தது, மரித்து உயிர்த்தெழுந்தது போன்றவற்றால் நம்முடைய இரட்சிப்புக்கு எந்த பயனும் இல்லாமல் இருந்திருக்கும். கிறிஸ்துவுடைய இரண்டாம் வருகைக்கு முக்கியமான காரணம் எது? மத்தேயு 16:27.
மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடும் கூட வருவார். அப்பொழுது அவனவன் கிரியைக்குத் தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பார்.
வாழ்க்கையில் எல்லாம் நன்மையாக நடப்பது இல்லை. நம்முடைய சமுதாயத்தில் நாம் எப்போதும் நியாயத்தை பார்க்க முடிவதில்லை. அப்பாவி மக்கள் துன்புறுகிறார்கள். தீயவர்கள் வளமாயிருப்பதாக தெரிகிறது. அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு எது தகுதியோ அதை அவர்கள் பெற்றுக்கொள்வதில்லை. ஆனால் ஒன்று நிச்சயம், தீமையும் பாவமும் எப்போதும் ஆட்சி செய்யப் போவதில்லை. அவனவன் கிரியைகளுக்கு தக்க பலனை கொடுக்கும்படி இயேசு வரப்போகிறார். வெளிப்படுத்துதல் 22:12.
காலம் சமீபமாயிருக்கிறது. அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது.
கிறிஸ்துவின் வருகைக்கு முன் விசாரணை நடக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் காட்டுகிறது. இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பே மனிதர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்று தீர்மானிக்கப்படுகிறது. இந்த விசாரணையை பற்றி கலியாண விருந்து உவமையில் இயேசு சொல்லியிருக்கிறார். மத்தேயு 22:11-13. நம் கிரிகைகளின் அடிப்படையிலேயே நமக்கு தீர்ப்பு இருக்கிறது என்பதனால் நாம் நம்முடைய கிரியைகளினாலே இரட்சிக்கப்படுகிறோம் என்று நினைத்துவிடக்கூடாது. இரட்சிப்பு தேவ கிருபையால் மட்டுமே, இயேசுவின் மேல் உள்ள விசுவாசத்தால் தான் அதை பெற்றுக்கொள்கிறோம். மாற்கு 16:16, யோவான் 1:12. ஆனால் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தை நாம் நம் செயல்களில் வெளிப்படுத்துகிறோம். மத்தேயு 16:27 சொல்லப்பட்டுள்ள வாக்குத்தத்தம் என்ன? நியாயம் செய்யப்படுமா? கிறிஸ்துவுக்குள் நித்திரை செய்கிறவர்கள் இரண்டாம் வருகையின் போது நித்திய ஜீவனுக்கென்று எழுந்திருப்பார்கள். மரித்தவர்கள் கல்லறையிலே தூங்குவதால் இரண்டாம் வருகையையும் உயிர்த்தெழுதலையும் பற்றிய வாக்குத்தத்தம் நமக்கு மிக முக்கியமானதாக இருக்கிறது. பூமி தடுமாறும், மின்னல் சிதறியோடும், இடி முழங்கும், நித்திரை செய்கிற பரிசுத்தவான்களை தேவகுமாரனுடைய சத்தம் எழுப்பும். மண்ணில் நித்திரை செய்கிறவர்களே எழும்புங்கள் என்னும் அவர் சத்தத்தை பூமி எங்கும் உள்ளவர்கள் கேட்டு எழும்புவார்கள். ஒவ்வொரு தேசத்திலும் இருந்தும் ஜனக்கூட்டத்தாரிடம் இருந்தும் பாஷைக்காரரிடம் இருந்தும் ஒரு பெரிய சேனை தேவ சமூகத்தில் தோன்றும். மரணத்தின் சிறையிலிருந்து அவர்கள் வெளியே வந்து அழியா மகிமையை தரித்தவர்களாய், மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்பார்கள். சாகாதிருந்த பரிசுத்தவான்களும் உயிர்த்தெழுந்த பரிசுத்தவான்களுமாக ஒன்று சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்தி வெற்றி குரல் எழுப்புவார்கள். இயேசு கிறிஸ்து எப்படி வருவார்? இரண்டாம் வருகை பற்றி தவறான உபதேசம் இருக்கும் என்று இயேசு தமது தீர்க்க தரிசன பிரசங்கத்தில் குறிப்பிட்டு இருக்கிறார். அவர்கள் நான் தான் கிறிஸ்து என்று சொல்லிக்கொண்டு வருவார்கள் என்று முன்னுரைத்திருக்கிறார். மத்தேயு 24:5, 3 தொடக்கம் 26.
பின்பு அவர் ஒலிவமலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்துக் கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்புக் கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். அப்பொழுது அநேகர் இடறல் அடைந்து ஒருவரையொருவர் காட்டிக் கொடுத்து ஒருவரையொருவர் பகைப்பார்கள்.
அநேகம் கள்ளத்தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகமெங்குமுள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அப்போது முடிவு வரும். மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடிப்போக கடவர்கள். வீட்டின் மேல் இருக்கிறவன் தன் வீட்டிலே எதையாகிலும் எடுப்பதற்கு இறங்காதிருக்க கடவன். வயலில் இருக்கிறவன் தன் வஸ்திரங்களை எடுப்பதற்கு திரும்பாதிருக்க கடவன். அந்நாட்களிலே கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ! நீங்கள் ஓடிப்போவது மாரி காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள். ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனாகிலும் தப்பிப்போவதில்லை. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தமோ அந்த நாட்கள் குறைக்கப்படும். அப்பொழுது இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அதோ அங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதேயுங்கள். ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். இதோ முன்னதாக உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். ஆகையால் அதோ வனாந்தரத்தில் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் புறப்படாதிருங்கள். இதோ அறை வீட்டிற்குள் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் நம்பாதிருங்கள். மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும்.
தம்முடைய சீடர்கள் ஏமாற்றப்படுவதை இயேசு விரும்பவில்லை. அதனால் என்ன விதமாக தான் வருவேன் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். இயேசுவின் வருகை பற்றி மத்தேயு 24:27 சொல்வது என்ன? மின்னலை மறைக்கவோ பொய்யாக நாம் உருவாக்கவோ முடியாது. அது மின்னும் போது வானம் முழுவதும் அது தெரியும், எல்லோரும் பார்க்க முடியும். இயேசுவின் வருகை அப்படிப்பட்டதாகத்தான் இருக்கும். அதோ வந்துவிட்டார் என்று எவரும் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. நல்லவர்களும் தீயவர்களும் இரட்சிக்கப்பட்டவர்களும் தொலைந்து போனவர்களும் ஏன் அவரை குத்தினவர்களும் கூட அவர் வருகையில் அவரை காண்பார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 1:7, மத்தேயு 24:66.
இரண்டாம் வருகை எப்படி இருக்கும் என்று நாம் புரிந்து கொள்ள 1 தெசலோனிக்கேயர் 4:13-18 எவ்வாறு உதவுகிறது?
அன்றியும் சகோதரரே, நித்திரை அடைந்தவர்களின் நிமித்தம் நீங்கள் நம்பிக்கையற்றவர்களான மற்றவர்களைப் போல துக்கித்து அறிவில்லாதிருக்க எனக்கு மனதில்லை. இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோடே கூட கொண்டு வருவார். கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவரையொருவர் தேற்றுங்கள்.
இரண்டாம் வருகையில் கிறிஸ்து தம்முடைய தேவ மகிமையோடு வருவார். அவர் ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தாவாக வருவார். வெளிப்படுத்தின விசேஷம் 19:16. முதலில் மனிதனாக அவர் வந்தபோது வெளித்தோற்றத்தில் எந்த பிரகாசமும் காணப்படவில்லை. நாம் விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. ஏசாயா 53:2. ஆனால் இப்போதோ தம்முடைய பரிசுத்த தூதர்கள் சூழ எக்கால சத்தத்தோடும் எல்லா மகிமையோடும் அவர் இறங்கி வருவார். மத்தேயு 25:31, மத்தேயு 24:31. அது போதாதென்று கிறிஸ்துவுக்குள் மரித்தோர் சாவாமை பெற்றவர்களாய் எழுந்து நிற்பார்கள். இயேசு எப்போது வருவார்? இந்த ஆலயத்தில் ஒரு கல் மேல் ஒரு கல் இராதபடிக்கு இடிக்கப்பட்டு போகும் நாள் வரும் என்று இயேசு சொன்னபோது சீடர்கள் ஆச்சரியப்பட்டு, இது எப்போது நிகழும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள். மத்தேயு 24:2-3. ஆலயம் அழிந்து போனால் உலகமும் அழிந்து போகும் என்று அவர்கள் நினைத்தார்கள். இரண்டு நிகழ்ச்சிகளுக்குமான அடையாளங்களை இயேசு இணைத்தே பேசினார். கிறிஸ்துவுக்கு பின் 70ஆம் ஆண்டு எருசலேம் வீழ்ந்தது. இரண்டாம் வருகை இனிமேல் இருக்கப் போகிறது. இரண்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன? புரிந்து கொள்ள சீடர்கள் ஆயத்தமாக இல்லை. இந்த அடையாளங்களின் இயல்பையும் நோக்கத்தையும் நாம் அறிந்திருப்பது முக்கியமானது. இயேசு எப்போது வருவார் என்று கண்டுபிடிப்பதற்காகவே இவை கொடுக்கப்படவில்லை.
அந்த நாளையும் நாளிகையையும் தேவன் ஒருவர் மட்டுமே அறிவார், வேறொருவரும் அறியார்கள். மத்தேயு 24:36. ஆனால் இந்த அடையாளங்கள் நிகழும் போது அந்த அடையாளங்கள் நிகழ்வதைப் போன்று கிறிஸ்துவும் வருவார். அவருடைய வருகை சமீபித்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். நாம் தேதி குறிக்காவிட்டாலும் வருகை சமீபித்திருக்கிறது என்பதை மறந்து போகக்கூடாது. மாற்கு 13ஐயும் லூக்கா 21ஐயும் வாசியுங்கள். நாம் வாழ்கிற காலத்துக்கு இவை என்னென்ன விதங்களில் பொருத்தமாயிருக்கின்றன. தம்முடைய வருகை சமீபம் என்கிற எண்ணத்தை தான் சீடர்கள் மனதில் இயேசு விதைக்க முற்பட்டார். அவருடைய பிரசங்கங்கள் அப்படித்தான் அமைந்திருந்தன. அப்போஸ்தலர்கள் தங்கள் வாழ்நாள் காலத்தில் இயேசு வந்து விடுவார் என்று நம்பியிருந்தார்கள். தனிப்பட்ட ஒவ்வொரு தனி மனிதனையும் பொறுத்தமட்டில் கிறிஸ்துவின் வருகை அவன் இறக்கிற நாளில் இருக்கிறது என்று சொல்லலாம். ஏனென்றால் மரணம் ஒரு நீண்ட தூக்கம். மறுபடியும் கண் விழிக்கும் போது இயேசு வந்திருப்பார். இடையில் ஒரு வருடம் ஆகியிருந்தாலும் அது தெரியாது. ஓர் ஆயிரம் வருடங்கள் போயிருந்தாலும் அது தெரியாது. எனவே பவுலும் பேதுருவும் யாக்கோபும் கிறிஸ்துவின் வருகை சமீபம் என்று நினைத்திருந்தால் அதில் தவறு எதுவும் இல்லை. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் கிறிஸ்துவின் வருகை சமீபம்தான். ஒருவேளை அவன் இறந்து போவானானால் அவன் இறக்கிற நாள்தான் அவனை பொறுத்தமட்டில் கிறிஸ்து வருகிற நாள். விழித்திருந்து ஆயத்தமாயிருங்கள். நாம் இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து விழிப்பாகவும் ஆயத்தமாகவும் இருக்க வேண்டியது ஏன் முக்கியமானது? மத்தேயு 24:42-44. இயேசு கிறிஸ்துவின் தீர்க்க தரிசன பிரசங்கத்தில் மிகவும் முக்கியமான பகுதி விழித்திருங்கள் எனும் கட்டளையாகும். விழித்திருங்கள் என்றால் சோம்பரித்தனமாக உட்கார்ந்திருங்கள் என்று அர்த்தம் இல்லை. ஒரு திருடன் வருவான் என்று தெரிந்தால் அவன் உள்ளே நுழைந்து விடாதபடிக்கு வீட்டுக்காரன் எப்படி விழித்திருப்பானோ அதுபோன்ற விழித்திருப்பு அவசியம். நாம் விழிப்பாக காத்திருக்கும் போது நாம் செய்ய வேண்டிய வேலை இருக்கிறது. தன்னுடைய எஜமான் வெளியூர் சென்றிருந்த போது அவர் கொடுத்த வேலைகளை உண்மையுள்ள வேலைக்காரன் செய்தது போல நாமும் நம் கடமைகளை செய்ய வேண்டும். இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு காத்திருப்பதாக சொல்கிறவர்களுக்கு ஆபத்தான என்ன மனப்பான்மை வர வாய்ப்பிருக்கிறது? மத்தேயு 24:48-51.
அந்த ஊழியக்காரனோ பொல்லாதவனாயிருந்து, என் ஆண்டவன் வர நாள் செல்லும் என்று தன் உள்ளத்திலே சொல்லிக்கொண்டு தன் உடன் வேலைக்காரரை அடிக்கத் தொடங்கி வெறியரோடே புசிக்கவும் குடிக்கவும் தலைப்பட்டால், அந்த ஊழியக்காரன் நினையாத நாளிலும் அறியாத நாளிகையிலும் அவனுடைய எஜமான் வந்து அவனை கடினமாய் தண்டித்து மாயக்காரரோடே அவனுக்கு பங்கை நியமிப்பான். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும்.
லூக்கா 21:34-35. இந்த மனப்பான்மையிலிருந்து தப்புவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் விழிப்பாயிராவிட்டால் இந்த தவறை செய்வது ஏன் எளிதாயிருக்கும்? பொல்லாத ஊழியக்காரன் உவமை எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் எச்சரிப்பாக இருக்க வேண்டும். கிறிஸ்து சீக்கிரம் வருவார் என்று சொல்லுகிற மக்களைத்தான் இந்த ஊழியக்காரன் சுட்டி காட்டுகின்றான். ஆனால் அவர் வர தாமதமாகும் என்று நினைத்து கொண்டான். கர்த்தருடைய வருகை தாமதமாகும் என்று நினைப்பவர்கள்தாம் இப்போது சுயநலமாக வாழ்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தம் செய்வதற்கு போதுமான நேரத்தை தேவன் தருகிறார். ஆனால் அவர் எப்போது வருவார் என்பது தெரியாததினால் இன்னும் நேரம் இருக்கிறது என்று நினைப்பது ஆபத்தாக முடியலாம். அவர் ஒருவேளை உடனே வராவிட்டாலும் நாம் நித்திரைக்கு அழைக்கப்பட்டால் என்னவாகும்? தேவனோடு நம்முடைய உறவை சரிப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு திடீரென்று முடிந்து போகுமே. அதைவிட இன்னொன்று முக்கியமானது. திரும்ப திரும்ப ஒரு பாவத்தை செய்யும் போது நம் இருதயம் கடினப்பட்டு போகும். மனம் திரும்புவது சிரமமாகி போகும். இரண்டாம் வருகையை நாம் அறிவுபூர்வமாக நம்புவதை குறித்து பிசாசு கவலைப்படுவதில்லை. அதற்கான ஆயத்தத்தை தள்ளி போட்டால் போதுமானது. நாம் எவ்வாறு ஆயத்தமாக இருக்க முடியும்? பாவங்களை அறிக்கையிட்டு நம்முடைய சித்தத்தை அவருக்கு ஒப்புக் கொடுப்பதன் மூலம் ஆயத்தமாகலாம். அவருடைய நீதியால் மூடப்பட்டு ஆழமான சமாதானத்தை பெறலாம். இரண்டாம் வருகையை குறித்து நீங்கள் எவ்வளவு தூரம் யோசிக்கிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையில் அதனால் என்ன மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன? கிறிஸ்துவின் வருகையை எதிர்பார்க்கிற நிலையில்தானே அன்றாட வேலைகளையும் செய்வது பற்றி நாம் எந்த விதத்தில் சமநிலையாக செயல்படலாம்? கிழக்கே சிறிய மேகம் தோன்றுகிறது. ஒரு மனிதனின் கையளவு அது இருக்கிறது. அது இயேசு கிறிஸ்துவை சுற்றி இருக்கிற மேகம்.
தூரத்தில் வரும்போது சுற்றிலும் இருள் இருப்பது போன்று தெரிகிறது. இதுதான் மனுஷகுமாரனின் அடையாளம் என்று தேவ மக்கள் புரிந்து கொள்வார்கள். அது பூமியை நெருங்கி வர வர பயபக்தியான அமைதியோடு அதை பார்த்து கொண்டிருப்பார்கள். வெளிச்சம் அதிகமாகிக் கொண்டே வரும். அருகில் வரும்போது அது பெரிய வெண்மேகமாக தெரியும். எரிகிற அக்கினி போல காட்சி அளிக்கும். அதற்கு மேலே உடன்படிக்கையின் வானவில் தெரியும். வெற்றி பெறுகிறவராக இயேசு பவனி வருவார். பரிசுத்த தூதர்கள் பரலோக இசையை இசைத்து கொண்டு வருவார்கள். எண்ண முடியாத ஆயிரம் ஆயிரம் பதினாயிரம் பதினாயிரமான பிரகாசமான உருவங்கள் ஆகாயத்தை முற்றிலும் நிரப்புவார்கள். அந்த காட்சியை மனிதன் தன் பேனாவினால் விவரிக்க முடியாது. மனது அதன் பிரகாசத்தை முழுவதும் புரிந்து கொள்ளவும் முடியாது. நாம் கிறிஸ்துவின் வருகை சீக்கிரம் என்பதை நம்பும் அதே வேளையில் அதை மத வெறியாக்குகிற ஆபத்தை எவ்வாறு தவிர்க்கலாம்? அது அவ்வளவு எளிதல்ல. மத வெறியர்கள் தங்களை மத வெறியர்கள் என்று ஒத்துக்கொள்வதில்லை. தனி மனிதனை பொறுத்த மட்டிலே இயேசு கிறிஸ்துவின் வருகை வெகு தூரத்தில் இல்லை. ஏனென்றால் அவனுடைய மரணம் வெகு தூரத்தில் இல்லை. எனவே கிறிஸ்துவின் வருகையை குறித்து ஏன் ஒவ்வொருவரும் அக்கறை காட்ட வேண்டும்? இரண்டாம் வருகையை பரியாசம் பண்ணுகிற மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்? பதில் சொல்லும் முன்னர் அவர்களுடைய நிலையில் இருந்து அவர்களுடைய கோணத்தில் எல்லாவற்றையும் பாருங்கள். அவர்களுடைய விவாதங்களை புரிந்து கொண்டு எப்படி பதில் சொல்வதென்று யோசியுங்கள். இயேசு கிறிஸ்துவின் வருகையை நாம் சபையாக துரிதப்படுத்த முடியுமா? உங்கள் பதிலுக்கான காரணங்களை விவாதியுங்கள். இயேசு கிறிஸ்து அடுத்த வாரம் வருவார் என்றால் இன்று உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை செய்வீர்கள்? கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரும் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாயிருக்கும்படி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.